ஏங்க உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு காலையில தலைவர் பஞ்சாயத்தை கூட்டி இருந்தாரு.
அப்படியா? பஞ்சாயத்தை கூட்டியிருந்தாராக்கும். யார் மேல பஞ்சாயத்து?
யார் மேலையும் பஞ்சாயத்து இல்லைங்க. ஆடி மாசம் வந்துட்டுல, கோயில் கூட வைக்கணும்ல, அதை பத்தி பேசுறதுக்கு தான் தலைவர் பஞ்சாயத்தை கூட்டி இருந்தாரு.
ஆமா, ஆடி மாசம் வந்துட்டுல. சரி, என்னைக்கு கோயில் கொடை?
வழக்கம் போலதாங்க, ஆடி கடைசி வெள்ளி கோயில் கொடை.
ரொம்ப சந்தோஷம் லட்சுமி. நிகழ்ச்சியெல்லாம் வச்சிருக்காங்களா?
ஆமா, கோயில் கொடைன்னா நிகழ்ச்சியெல்லாம் இல்லாமையா? விளக்கு பூஜை வைக்கணும்னு இருக்காரு. பிறகு வழக்கம் போல பாட்டு கச்சேரி, ஆடலும் பாடலும் எல்லாம் வைப்பாங்க.
அப்படியா? ஆடலும் பாடலும் இருக்கா?
ஆமா ஆமா, ஆடலும் பாடலும் இருக்கு. சொன்ன உடனே வாயை பழக்கிரு. அங்க ஆட வர்ற பொம்பளைகளை பார்த்து பல்ல காட்டிக்கிட்டு அலையலான்னு பாக்கிறோ, கண்ணை தோண்டிடுவேன்.
என்ன கோவப்படுதே? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஆடலும் பாடலும்லாம் வச்சாங்கன்னா எல்லாரும் போய் பார்ப்பாங்கல்ல, நம்மளும் போய் ஒரு வாரமாக நின்று பார்க்கலாம்ல, அதுக்கு தான் சொல்லுதேன்.
நீங்க பாக்குற லட்சணம் எனக்கு தெரியாதா? ஒழுங்கா என் கூடயே வந்துட்டு திரும்ப கூடயே வந்துடணும். அங்க எங்கேயும் நின்னுகிட்டு இருக்க கூடாது.
ஆ சரி சரி, கூடயே வாரேன்.
ஏங்க, அதுக்கு பிறகு இன்னொரு விஷயமும் பஞ்சாயத்துல பேசுனாங்க.
இன்னொரு விஷயமா? அது என்னது?
இந்த வருஷம் கூழ் ஊத்துறதுக்கு எல்லார் வீட்லயும் கேப்பமாவும் இல்லைன்னா கேழ்வரகு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்கங்க. அதுக்கு பிறகு நன்கொடை வேற கேட்டிருக்காங்க.
நன்கொடையா? என்ன திடீர்னு நன்கொடை கேட்காங்க? இது வரைக்கும் கேட்டதே இல்லைல்ல. எவ்வளோ கொடுக்கணுமா?
நன்கொடை கொடுக்கணும்னு பேசணும்னே தலைவி அக்கா இருக்காங்கல்ல, ராணி அக்கா, அவங்க 5000 ரூபா கொடுங்கன்னு கேட்காங்க. 5000 ரூபா கொடுக்க முடியுமா? அதனால கடைசியில பேசி கீசி எல்லாரும் வீட்டுக்கு 501 ரூபா தாரோன்னு சொல்லியிருக்கோம்.
அப்படியா? 501 ரூபா கொடுக்கணுமா? எப்போ கொடுக்கணும்?
எப்பனாலும் கொடுக்க வேண்டியதான். இன்னைக்கு கூட துட்டு இருந்தா கொண்டு கொடுத்துட்டு வரலாம்.
அப்பனா அடுத்த வாரம் கொடுப்போமா? இப்போ காசு இல்லை, 1ஆம் தேதி பிறக்கட்டும்.
ஏங்க, இன்னொரு விஷயமும் இருக்கு.
என்னம்மா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்க? இன்னும் எத்தனை விஷயம் இருக்கு? எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லு.
ஏங்க, இதான் கடைசி, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
சரி, என்னன்னு சொல்லு.
ஏங்க, இந்த வருஷம் குற்றால சீசன் நல்லா இருக்கு, எல்லாரும் போவோம்னு உங்ககிட்ட கேட்டோம்ல.
ஆமா லட்சுமி, நீயும் போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்த. ஆனால் இந்த வருஷம் தோதுப்பட்டு வரல. இந்த வருஷம் எல்லாரும் இழுத்தடிச்சு கூட்டிட்டு போக முடியாது, துட்டு இல்லை. அடுத்த வருஷம் வேணா பார்ப்போம்.
அதாங்க, நம்ம ஊர் பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து இந்த வாரம் குற்றாலத்துக்கு போற மாதிரி தலைவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து போக போறீங்களா?
ஆமாங்க, தலைவர் வேனு பிடிச்சி விட்டுருக்காரு. அந்த வேன்ல போகணும்னா கொஞ்சம் ஆளுக்க தானே போக முடியும். நாங்க பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து போக போறோம்.
அது என்ன தலைவர் உங்களுக்கு மட்டும் செலவழிக்காரு?
வேனு மட்டும் தான் பிடிச்சி விட்டுருக்காரு. வேனுக்கு துட்டு நாங்க தான் கொடுக்கணும். நாங்க எல்லாரும் பஸ்ஸுக்கு எவ்வளவு கொடுப்போமோ அந்த அளவு துட்டை வேனுக்கு கொடுத்துட்டு போயிட்டு வர சொல்லியிருக்காரு. தெரிஞ்ச டிரைவருங்கிறதுனால கொஞ்சம் குறைச்சு பேசியிருக்காரு, அவ்வளவுதான்.
அப்படியா? சரி சரி, என்னைக்கு போறீங்க?
ஏங்க, இந்த வர்ற சனி ஞாயிறு போக போறோம். சனிக்கிழமை விடிய காலம் கிளம்பி போனோம்னா அங்க ஒரு 2 மணி நேரத்துல போயிடலாம்ல. அதுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அங்கிருந்து கிளம்புவோம்.
குற்றாலத்துக்கு போறதுக்கு எதுக்கு 2 நாள்? காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துட வேண்டியதானே? பிள்ளைகளும் நீங்களும் தானே போவீங்க?
ஏங்க நாங்க பொம்பளைங்க மட்டும்தான் போறோம். பிள்ளைகளெல்லாம் இழுத்துட்டு அலைய முடியாது. பிள்ளைகளை கூட்டிட்டு போல.
ஏம்மா நீ 2 நாள் போயிட்டீன்னா பிள்ளைகளை எப்படிம்மா பார்க்க?
ஏங்க 2 நாள் எதுக்கு பாக்கீங்க? நாங்க நல்ல சனிக்கிழமை விடிய காலம் கிளம்ப போறோம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் தான் வீட்டுக்கு வந்துருவோமே.
அதைத்தானே நானும் சொல்லுதேன். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் போயிருவல்ல, பிள்ளைகளையும் கூட்டிட்டு போலாம்ல.
ஒரு ஆளுன்னா துட்டு கொடுக்கலாம், 3 பேருக்கு கொடுக்க முடியுமா? அதுவும் உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு அலைய முடியுமா? அதான் அத்தை இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்கிடுவாங்க. நீங்க ஏன் கவலைப்படுதீங்க?
நான் ஏன் கவலைப்படுதேன்னா, சனி ஞாயிறு மட்டும்தான் எனக்கு லீவ் இருக்கு. வீட்டில் இருந்து நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இவ வேற பிள்ளைகளை கோத்து விட்டுட்டு போறாளே. அவளுக்கு கரைச்சல் பண்ணிக்கிட்டுல கிடப்பாளுக. பிறகு நம்ம எங்க ரெஸ்ட் எடுக்க?
ஏங்க எவளுமே பிள்ளைகளை கூட்டிட்டு வரல, நான் மட்டும் கூட்டிட்டு அலைய முடியுமா?
அவளுகளுக்கெல்லாம் பையங்க இருக்கானுங்க, அதனால வீட்டில் விட்டுட்டு வருவாளுக. உனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குல்ல, கையில் பிடிச்சிட்டு போக வேண்டியதானே.
பொம்பளை பிள்ளைகளை ஒயாம தெரு தெருவா இழுத்துட்டு அலைய முடியாது. அவளுக்கு பேசாம வீட்டுல இருக்கட்டும், நீங்க பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி, ஏதோ முடிவு பண்ணிட்டீங்க, சொன்னா மட்டும் கேட்கவா போறீங்க? போயிட்டு வாங்க.
சரிங்க, இப்ப எதுக்கு உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா போறதுக்கு மட்டும் துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க.
அது வேறயா, துட்டு வேணும்னு தான் என்கிட்ட வந்து சொல்லுதியாக்கும். சரி, எவ்வளோ தேவைப்படும்?
ஏங்க இன்னும் வேனுக்கு எவ்வளவு துட்டுன்னு சொல்லல. எப்படியும் 500 ரூபாயில இருந்து 1000 ரூபா வரைக்கும் இருக்கும். பிறகு கை செலவுக்கு வேற துட்டு வேணும்ல, ஒரு 2000 ரூபா கொடுங்க, சரியா இருக்கும்.
வேனுக்கு துட்டு கேட்டால் சரிதான், குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு வர்றதுக்கு எதுக்கு கை செலவுக்கு 1000 ரூபா?
குற்றாலத்துல போய் சும்மா குளிச்சுட்டு குளிச்சுட்டு வர முடியுமா? சோறு திங்க வேண்டாமா? அங்க நிறைய பழங்கள்லாம் விற்கும், எல்லாரும் வாங்கி திம்பாளுக. நான் மட்டும் வாயை பார்த்துக்கிட்டே நிக்கணுமோ?
சரி சரி, சனிக்கிழமை தானே போக போற, துட்டு பார்த்து தாரேன், வாங்கிட்டு போ.
சரிங்க, ரொம்ப thanks.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிங்க, நீங்க படுத்து தூங்குங்க. அடுப்பங்கரையில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன்.
மணி 10 ஆயிட்டு பிள்ளைகள் இன்னும் படுக்கலையா? என்ன செய்தாளுக?
பிள்ளைகள ரெண்டு அத்தை கூட தார்சாலையை படுத்து தூங்கிட்டாளுக, இங்க வரமாட்டாளுக. நீங்க தூங்குங்க.
அப்படியா, தூங்கிட்டாளுகளாக்கும். சரி, அப்ப நானும் தூங்குதேன்.
சரிங்க, தூங்குங்க, நான் இந்த வந்துருதேன்.
திடீர் திடீர்னு இப்படி செலவெழுத்து விடுதாளுகளே. திடீர்னு வந்து 2000 வேணுங்கா, திடீர்னு வந்து 5000 வேணுங்கா, இப்படி எதையாட்டும் ஒன்று சொல்லிக்கிட்டே கிடக்கா. துட்டு என்ன விளையவா செய்யுது? சரி, எல்லாரும் போகும்போது இவளுக்கும் ஆசையாக இருக்கத்தானே செய்யும். எல்லா பொம்பளைங்களும் வீட்டிலேயே கிடக்காளுக. பிற அவங்களுக்கும் எங்கேயாவது வெளியே 4 இடத்துக்கு போகணுன்னு ஆசை இருக்கும்ல. எப்பவும் நம்மளையே கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளையே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கும் தனியாக போன மாதிரி இருக்காது. பொம்பளைங்களாம் சேர்ந்து போயிட்டு வரட்டும். சரி, எப்படியும் சம்பளம் வரும்ல, எடுத்து கொடுப்போம், போயிட்டு வரட்டும். மது, உன்னையதான் இந்த ஊர் பொம்பளைங்க கூட சேரக்கூடாதுன்னு சொன்னோம்ல, அதையும் மீறிக்கிட்டு நீ எதுக்கு ஊரை சுத்தி பார்க்க போறேன்ட்டு போன? என்னாச்சு?
அதுவா, நான் இந்த ஊர் லேடிஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன்.
இந்த ஊர் லேடிஸ போய் பாத்தியா? ஏற்கனவே அவளுக்கு மேல நான் கொலவெறியில இருக்கேன். என்ன சொன்னாலுக?
இந்த வழுக்க மண்டை கிழவனுக்கு இப்படி ஒரு அழகான பொண்டாட்டியான்னு எல்லாரும் ஆச்சரியப்படுதாங்க.
இப்படியா சொன்னாலுக? இதுக்கு தான் உன்னைய அங்கெல்லாம் போவாதேன்னு சொன்னேன். எங்க போனாலும் நானே கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு வரேன்னு சொன்னா கேக்கியா நீ?
என்னை வீட்டுக்குள்ளேயே அடைச்சு போடலான்னு பாக்கீங்களா? அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. சரி சொல்லுங்க, 2 வருஷத்துக்கு முன்னால இந்த ஊர் லேடிஸுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு? ஏதோ செல்பானாங்க, ஆபீஸ்னாங்க, என்ன விஷயம்?
அது ஒரு பெரிய கதைம்மா. இந்த ஊர் பொம்பளைகள்லாம் என் ஆபீஸுக்கு வேலைக்கு வந்தாளுக. ஒரு நாள் வந்து என் ஆபீஸை போட்டு அடிச்சு உடச்சி பாடா படுத்திட்டு போயிட்டாளுக. அதனாலதான் சொல்லுதேன் அவளுக்கு கூட எல்லாம் சேராதேன்னு.
அதுக்கு என்ன வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா? ஊரெல்லாம் போய் சுத்தி பார்க்க வேண்டாமா? எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு போனேன்.
நல்லா பாத்தியா, அவளுக்கு லட்சணம் தெரிஞ்சுதா?
நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். இந்த ஊர் லேடிஸ் எல்லாம் ரொம்ப மோசம். எனக்கு யாரையுமே பிடிக்கல. மொத்தத்துல இந்த ஊரே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
வேற வழி இல்ல மது, ஆபீஸுக்கு பக்கமா இருக்கு பாத்தியா, அதனால இந்த ஊர்ல தான் இருந்து ஆகணும்.
வேற வழி இல்லையா? ஏன் போய் சொல்லுவீங்க? பக்கத்து ஊர்ல நம்ம இருக்கும்போது நம்ம பக்கத்து வீட்டு பையன் வந்து என்கிட்ட பல்ல காட்டி காட்டி பேசினா, அதனால தானே கோவப்பட்டுக்கிட்டு வீட்டை காலி பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இங்க இருந்தேன்னா ஆபீஸுக்கு போக பக்கமா இருக்கும்ல, அதனாலதான் இங்க வந்திருக்கேன். உனக்கு என்னென்ன வசதி வேணும்னு சொல்லு, எல்லாம் நான் செஞ்சு தந்துருதேன்.
என்னைய விட வயசு அதிகம்னாலும் போனா போதுன்னு உங்களை கல்யாணம் பண்ணிருக்கேன். நீங்க மட்டும் என்னைய கஷ்டப்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உடனே டைவர்ஸ் பண்ணிட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்பேன்.
கோவப்படாத மது, உனக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிடுதேன்.
ஆ சரி, போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க.
உனக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லு, ஆர்டர் போட்டு வாங்கி தாரேன்.
ஆர்டர்லாம் ஒண்ணும் போட வேண்டாம், எனக்கு பர்கர் வேணும். போய் கடையில போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். தங்கப்பிள்ளை, ஏம்மா இப்படி பண்ணுத? இந்த ராத்திரி நேரத்துல வீட்டுக்கு போகணுமா? காலையில போலாம்ல.
டேடி நைனா, நான் என்ன வீட்டில் போய் தனியாகவே இருக்க போகிறேன்? ராமு ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன்னு ஃபோன் அடிச்சாருல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். அவர் வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு போனேன்னா அவருக்கு ஏதாவது சாப்பிட செஞ்சு வைப்பேன்ல.
சாப்பாடு செய்யணும்னா ஓடுதே. மாப்பிள்ளை இங்கே தானே இருக்க சொல்லிட்டு போனாரு. அவர் நேரம் இங்கே தானே வருவாரு. இங்கே வந்த உடனே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாம்ல.
ஏம்மா அதுக்கு இல்லைம்மா, அன்னைக்கு ராமு கூட வரும்போது அப்படியே வீட்டை போட்டுட்டு வந்துட்டேன். வீடு குப்பையும் குப்பையுமா கிடக்கும். அவர் வர்றதுக்குள்ளே போய் கூட்டி பெருக்கி அள்ளி சுத்தம் பண்ணிடணும்னு பார்க்கேன். அப்படியே அவருக்கும் ஏதாவது சாப்பிட செஞ்சு வச்சேன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிடுவோம்ல.
தங்கப்பிள்ளை, இருந்தாலும் இப்படி நடுராத்திரி நீ தனியா போறது எனக்கு பிடிக்கவே இல்லை. சொன்ன பேச்சு கேளு, அடம் பிடிக்காத.
டேடி நைனா, நான் தனியாக போவேன்னு எதுக்கு கவலைப்படுதீரு? நான் என்ன பக்கத்து நாட்டுக்கா தனியாக போக போகிறேன்? பக்கத்து தெருவில் இருக்கிற என் வீட்டுக்கு தானே தனியாக போக போகிறேன்.
இருந்தாலும் ராத்திரி போல மாசமா இருக்கிற பொம்பளை பிள்ளைய தனியா அனுப்ப முடியுமாமா? அதுக்கு தான் உங்க அப்பா கவலைப்படுதாரு.
ஏம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. நான் 5 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராமு வந்துடுவார். அவர் வந்தோடனே நான் உங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லுதேன்.
சரி அவ்வளவுதானே, நீ போகணும்னு முடிவு பண்ணிட்டல்ல, போம்மா. நான் வேணா உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு வாரேன்.
ஆ சரி டேடி நைனா, நீங்கள் வேணா கூட வாங்க.
ஏம்மா, நான் போயிட்டு வரேன் என்ன?
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா. குழம்பு வேணா கொஞ்சம் கொண்டு போறியா?
குழம்பெல்லாம் வேண்டாம்மா, நான் போய் ஏதாட்டும் செஞ்சுக்கிடுதேன். டேடி நைனா வாங்க.
ஏங்க, அவ அப்படித்தான் சொல்லுவா. அதுக்குன்னு பிள்ளைய தனியா அனுப்ப முடியாது. நீங்க கூட போயிட்டு மாப்பிள்ளை வர்ற வரைக்கும் அங்கேயே இருந்துட்டு விட்டுட்டு வாங்க.
சரிம்மா, மாப்பிள்ளை வந்தோடனே வாரேன்.
நெட்டம்மா, நான் வந்துட்டேன். நெட்டம்மா, உள்ளதானே இருக்க? ராமு, பொக்கவாயி, சோடா பொட்டி கண்ணாடி வந்துட்டீங்களா? ஆமா நெட்டம்மா, வந்துட்டேன். வாங்க ராமு, உங்களுக்காண்டி சூடாக சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. உன்னை என்ன உங்க அம்மா வீட்டில் தானே விட்டுட்டு போனேன், நீ எதுக்கு இங்கே வந்து கிடக்க? ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டேன்னு ஃபோன் அடிச்சிங்கல்ல, அதுக்கு பிறகுதான் வந்தேன். உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கலான்னு வந்தேன். உன் டேடி நைனா கூட தானே வந்த? ஆமாம், எங்கள் அப்பா கூட தான் வந்தேன். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் இப்போ உள்ள வரும்போது வாசல்ல தான் நின்றுக்கிட்டு இருந்தாரு. அட கடவுளே, அந்த மனுஷன் என்ன வீட்டுக்கு போலையா? இங்கேயே நிற்காரு. நீ தனியா வாரேன்னு அடம் பிடிச்சிருப்ப. ராத்திரி போல உன்னைய தனியா விட வேண்டாமேன்னு அவரும் வந்திருப்பாரு. நான் வந்த உடனே விட்டுட்டு போவோமேன்னு வெளியே நின்றுட்டு இருந்தாரு. இந்த டேடி என்ன சொன்னா கேட்கவே மாட்டாரு. வெளியே நின்றுக்கிட்டு இருக்காரு. இருங்க, போய் கூட்டு வரேன். அவர் வெளியே இல்லை நெட்டம்மா, வீட்டுக்கு போயிட்டாரு. நான் வந்த உடனே சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. சரி பொக்கவையா, சிங்கப்பூருக்கு போனீரே, எப்படி இருந்துச்சு? சிங்கப்பூர் நல்லா தான் இருந்துச்சு நெட்டம்மா. நீ இல்லாம தான் எனக்கு தனியா சுத்தி பார்க்க மனசே வரல. பொய் பொய் பொய், வாயை திறந்தா வர்றதெல்லாம் பொய். அப்படி நினச்சிருந்தீருன்னா என்னைய கூட்டு போயிருப்பீர்ல. தனியாக போய் நல்லா ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து நெட்டமா நீ இல்லாமல் சுற்றி பார்க்கவே முடியலன்னு பொய்யா சொல்லுதீரு. உன்கிட்ட போய் பொய் சொல்லுவேன் நெட்டம்மா, நான் உண்மையை தான் சொல்லுதேன். சரி ராமு, அதெல்லாம் விடுங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க, சாப்பாடு சூடாக இருக்கு. நெட்டம்மா, உனக்காண்டி சிங்கப்பூர்ல இருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? என்ன வாங்கிட்டு வந்தீரு? ரெண்டு செண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்திருப்பீரு. வேற என்ன வாங்கியிருக்க போறீரு? நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் நெட்டம்மா. வா, உனக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டுதேன். முதல்ல கையை காலை கழுவிட்டு வாங்க. முதல்ல சூடாக சாப்பிட்ருவோம். அதுக்கு பிறகு நம்ம உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து பார்ப்போம். சரி நெட்டம்மா, எனக்கும் ரொம்ப பசிக்கத்தான் செய்யுது. என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்க? இப்போ தானே அம்மா வீட்டில இருந்து வந்தேன். அதனால என்ன சாப்பாடு செய்யன்னு தெரியல. சோறு பொங்கி தக்காளி குழம்பு வச்சிருக்கேன், அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன். சாப்பிட்டுக்கிடுவோமா? தக்காளி குழம்பும் சூடா சோறுமா சூப்பரா இருக்குமே. வா நெட்டம்மா, போய் சாப்பிடுவோம். ஐயோ, நேரம் ஆயிட்டு. மது வேற காத்து கிடப்பாளே. கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்கலன்னா வீட்டை விட்டு போயிருவாளே. கேட்ட உடனே கடையில வாங்கி தரலன்னா உடனே கோவிச்சுக்கிட்டு போயிருவா. இதோட 40 தடவை வீட்டை விட்டு போயிட்டா. இவளை வச்சுக்கிட்டு என்ன செய்ய? அண்ணாச்சி நிறுத்துங்க நிறுத்துங்க. இல்ல யார் நீ குறுக்கு வந்து நின்னுக்கிட்டு இருக்க? சாவறதுக்கு என் வண்டி தான் கிடச்சுதா? அண்ணாச்சி, என் பொண்டாட்டியை பாத்தீங்களா? இல்ல யாருல உன் பொண்டாட்டி? எனக்கு எப்படி தெரியும்? நானே என் பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிருவாளோன்னு அவசரமா போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு வந்து நிக்க, தூர போல. அண்ணாச்சி, நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என் பொண்டாட்டியை நான் 3 மாசமா தேடிக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போங்க. எல்லாம் செம்ம கடுப்புல போய்கிட்டு இருக்கேன், தூர போயிரு.
அண்ணாச்சி, என் பொண்டாட்டி நல்லா அழகா இருப்பா, அரை ட்ரௌசர் போட்டிருப்பா. அவளை எங்கேயாவது பாத்தீங்களா? போறிய வண்டியை விட்டு ஏத்திட்டு போட்டா. வயிறு ரொம்ப பசிக்க அண்ணாச்சி. என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா 40 தோசை சுட்டு தருவா. இல்ல நீ 400 தோசை கூட தின்னு, ஒரு ஓரமா போய் உட்காந்து தின்னு, என் வழியை விடு. விட முடியாது அண்ணாச்சி, என்னைய கூட்டிட்டு போய் என் பொண்டாட்டிட்ட விடுங்க. என் பொண்டாட்டியே வீட்டுல இருக்காளோ கோச்சிட்டு போயிட்டாலோ தெரியல. இதுல இவன் பொண்டாட்டி வேற நான் தேடணுமா? இல்ல ஒழுங்கா தூர போயிரு, கோவத்தை கிளப்பாத, வண்டியை விட்டு மேலே ஏத்திட்டு போய்கிட்டே இருப்பேன். ரொம்ப கோவப்படுதீங்க என்னாச்சி. மது, தயவு செஞ்சு வீட்டை விட்டு போயிடாத, இந்த வந்துகிட்டே இருக்கேன். நீ கேட்ட பர்கர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ணாச்சி பர்கரா வாங்கிட்டு போறீங்க, எனக்கு ரெண்டு தாங்கல. ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன், இப்படி வந்து ஒரு கிறுக்கண்ட மாட்டிக்கிட்டேனே. அண்ணாச்சி பர்கரை கொண்டாங்க, சாப்பிட்டுட்டு பிறகு பேசுவோம். ஏய், தள்ளி விட்டதுதான் விட்டீரு, பர்கர் கையில கொடுத்து தள்ளி விட்டுருக்கலாம்ல. அப்படியே ஒரு ஓரமா கிடந்து திம்பல்ல.
எத்தை கோயில் கூட வேற வருது.
வரட்டும், அதுக்கு என்ன, நல்ல ஜாலியா இருக்கும்ல.
ஜாலியா இருக்கும் தே. ஆனா
என்ன டீ ஆனா ஆவணான்னு இழுத்துக்கிட்டு இருக்க?
எத்தை கோயில் கொடைக்கு போட்டு போறதுக்கு புது துணி வேணும் தே.
ஏன் மருமோளே, உன்கிட்ட இருக்கிற பழைய துணியை போட்டுட்டு போன கோயிலுக்குள்ள விட மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கோயில் கொடைக்கு நல்ல புது துணி போட்டு போனால் நல்லா அழகா இருக்கும்ல.
ஆமாட்டி, கோயில் கொடைக்கு நல்ல புது துணி போட்டு போனால் நல்லா தான் இருக்கும்.
அதுக்கு தான் தே சொல்லுதே, புது துணி வாங்கித்தாங்களே.
புது துணி வாங்கணுமா? யார்கிட்ட துட்டு இருக்கு?
எத்தை இது ஆடி மாசம் தானே, நல்லா நிறைய தள்ளுபடி போடுவாங்கல்ல, ஆடி தள்ளுபடியில துணி எடுப்போமா?
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். ஆடி தள்ளுபடியில நல்ல நிறைய துணி எடுக்கலாமே.
ஆ அதான் தே சொல்லுதே, ஆடி தள்ளுபடியில துணி எடுத்துருவோம். நல்ல கோயில் கொடைக்கு போட்டுக்கிடலாம் பார்த்தீங்களா? எப்படியும் செட்டு சேலை எடுக்கணும் பாக, எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி வேற சேலை எடுக்க வேண்டியிருக்கும். ஆ இதையும் எடுத்துக்கலாம் அதையும் எடுத்துக்கிடலாம்.
அதெல்லாம் சரிதான் மருமோளே. குற்றாலத்துக்கு போகணும்னு வேற சொல்லியிருக்கல, அதுக்கு வேற துட்டு கேட்பாங்கல்ல.
ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான். அப்படின்னா நம்ம ஆடி தள்ளுபடியில துணி எடுக்க முடியாதா?
பொருட்டி, உடனே மூஞ்சி தொங்க போடாத. நம்ம குற்றாலத்துக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வந்து மிச்ச துட்டு இருந்துச்சுன்னா நம்ம ஆடி தள்ளுபடியில துணி எடுக்க போவோம்.
ஆ ஆட்டும் தே, நம்மளுக்கு குற்றாலத்தில் ரொம்ப செலவாகாது. போகிற செலவு வர செலவு மட்டும்தானே. மற்றபடி நம்ம அங்கே என்ன செலவு பண்ண போகிறோம்? அங்கெல்லாம் ஒரு செலவும் ஆகாது. அதனால துட்டு நிறைய மிச்சம் இருக்கும். வந்த உடனே கடைக்கு போய் துணி எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ ஆட்டும் ஆட்டும்.
என்ன மாமியாரும் மருமகளும் காலையிலே பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க கோயில் கொடையை பற்றியும் குற்றாலத்துக்கு போகிறத பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், நேரம் ஆகுது, இன்னும் காலையில் ஒன்றும் சாப்பாடு செய்யலையா?
ஏங்க இன்னைக்கு ஒரே சோம்பேறித்தனமாக இருக்கு. காலையில் சாப்பாடு மட்டும் கடையில் வாங்கி தரீங்களா?
கடையில் வாங்கணுமா? எதுக்கு காலையிலே கடையில் வாங்கணும்? எதையாட்டும் ஒன்றும் செய்ய வேண்டியதானே.
அதான் டயர்டா இருக்குன்னு சொல்லுதம்ல, கடையில் ஏதாவது வாங்கித்தாங்க.
கடையில் வாங்கினா எவ்வளோ செலவாகும்? வீட்டில் ஒரு தோசை மாவு பாக்கெட்டு வாங்கி தோசையை சுட வேண்டியதானே.
ஏல, நீ மட்டும் காலையிலேயே டீ கடைக்கு போய் நல்லா காப்பியை குடிச்சிட்டு வடையை தின்னுட்டு நல்லா வார. ஆ, வீட்டில் இருக்கிற ஆளுங்க மட்டும் எப்போ பார்த்தாலும் தோசை இட்லியும் தின்னுட்டு கிடக்கணுமோ?
அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அதுக்கு என்ன செய்ய முடியுமா? இன்னைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கடையில் வாங்கி கொடு.
ஆமாங்க, ஒரே இட்லி தோசைன்னு தின்னு போர் அடிக்கி, ஏதாவது வாங்கித்தாங்களே.
இட்லியும் தோசையும் வேண்டாமா? சரி, வேற என்ன வேணும் சொல்லுங்க, வாங்கிட்டு வாரேன்.
எனக்கு 4 இட்லியும் ஒரு வடையும் போதும்.
ஏங்க, எனக்கு 4 இட்லி 2 வடை 2 தோசை.
இவளுக தான் மெண்டலா இருக்காளுகளா இல்லை நம்மளை மெண்டலாக்குதாளுகளான்னு தெரியல. வீட்டில் இட்லி தோசை தான் இருக்கு, வேற ஏதாவது வேணும் வாங்கிட்டு வாங்கன்னு அழுக. சரின்னு சொன்னா கடையில் போய் இட்லி வாங்கிட்டு வாங்க அழுக. இதுக்கு வீட்டிலேயே சுட்டு திங்க வேண்டியதானே? சொன்னா நம்மளை பைத்தியக்காரம்பாக. அலெக்ஸ் அண்ணே, எங்கே கிளம்பிட்டீங்க? ஹோட்டலுக்கு போகிறேன்ப்பா. காலையில் சாப்பாடு ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்லிட்டாளுக, அதான் போய்கிட்டு இருக்கேன். அப்படியாண்ணே, சரி. இந்த வாரம் குற்றாலத்துக்கு கூட்டு போகிறாங்களாம்ல, நீங்கள் உங்கள் வீட்டு ஆட்களை அனுப்பியிருக்கீங்களா? நான் எங்கே அனுப்ப, அவங்க தான் ஏற்கனவே கிளம்பிட்டாங்களே. அப்படியா? அப்போ நான் பாத்திமாவையும் அனுப்பி விடுதேன். சரிப்பா, அனுப்பி விடு. இன்னைக்கு வேலைக்கு போகலையா? காலையிலே பைய தூக்கிட்டு கடைக்கு அலைதீரு. வேலைக்கு எங்கே போக விடுவாளுக? இப்படியே நான் கடைக்கும் வீட்டுக்கும் அலைய வேண்டியதான். சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு தோட்டத்துக்கு போக நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன். ஆ சரிப்பா, போயிட்டு வா. பாத்திமா வேற ஆடி தள்ளுபடியில் பிள்ளைகளுக்கு துணி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, எப்படியாட்டு இந்த வருஷம் எடுத்து கொடுத்துடணும். பரவாயில்லையே, துபாய்க்கார அண்ணாச்சி வந்த புதுசுல கரப்பாம்பூச்சி பிடிச்சி திங்கவும் எலிக்கறி திங்கவும் அலைஞ்சாரு. இப்போ பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடுக்காரு, நல்ல பொறுப்பா இருக்காரே. ஏல ஆரஞ்சு மண்டையா, உங்க ரெண்டு பேருக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நல்ல ஞாபகம் இருக்கு தலைவரே. டூருக்கு போறவங்கலாம் வந்து துட்டு கொடுப்பாங்க, அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் வாங்கி வச்சு வேன்காரன்ட்ட ஒரு ரேட்டு பேசி கொடுத்து விடணும். அதுக்கு பிறகு கேப்பமாவு கேழ்வரகெல்லாம் கொண்டுட்டு வருவாங்க, அதெல்லாம் வாங்கி வைக்கணும், அவ்வளோதானே? ஆமலை, அது மட்டும் கிடையாது, கூழ் காய்ச்சறதுக்கு சமையல்காரங்களுக்கு சொல்லிரு சரியா? எல்லாத்தையும் கொஞ்சம் கூட இருந்து பார்த்துக்கோ. நான் ஒரு 2-3 நாளைக்கு இங்கே வரமாட்டேன். ஏன் தலைவரே, என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டில் தான் கொஞ்சம் நிலைமை சரியில்லை. என் பொண்டாட்டி விஜய்க்கு பொண்ணு பார்க்க போறேன்னு பார்த்துக்கிட்டு அலையுதா. அதை தடுக்கணும்னா நான் கூடவே இருந்தால் தான் முடியும். அதனால ஒரு 2-3 நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு கூட வராமல் தான் இருப்பேன். சரியா? எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ. சரி தலைவரே, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதேன். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, போய் வீட்டை பாருங்க.
தலைவரே, அதான் கொக்கி குமார் நான் இருக்கேன்ல. நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு கவலைப்படுதீங்க? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுதேன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
நீ எப்படி பார்த்துக்கிடுவேன்னு எனக்கு தெரியாதா? வரவு கணக்கெல்லாம் எழுத சொன்னா வாய்ப்பாடு எழுதி வைப்ப, செலவு கணக்கு எழுத சொன்னா ABCD எழுதி வைப்ப. உன்னைய நம்பி எப்படிப்பா விட்டுட்டு போக முடியும்?
தலைவரே, என் பேரு கொக்கி குமாரு. நான் எது செஞ்சாலும் சரியா தான் இருக்கும்.
இப்போ உன்கிட்ட கொக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் போயிட்டு வாரேன். தலைவரே, அதை நான் இருக்க முடியல, நீங்கள் போயிட்டு வாங்க. எதுனாலும் உங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டுட்டு நானே செஞ்சுக்கிடுதேன், சரியா? வெள்ளிக்கிழமை காலையில் கூழ் ஊற்றும் போது சீக்கிரமே போயிடணுமாலாக்கா, அப்போ தான் நிறைய கூழ் கிடைக்கும். இல்லைன்னா போனோன்னே காலி ஆயிட்டுன்றுவாங்க.
ஆமாட்டி, பெரிய தூக்குவாளியா பார்த்து ரெண்டு எடுத்துட்டு போயிடணும். அப்பதான் நிறைய கூழ் வாங்கிட்டு வந்து அன்னைக்கு பூரா உட்காந்து குடிக்க முடியும்.
என்ன சூனியக்காரி இடுப்பில் குடத்தை தூக்கிட்டு வருது?
சூனியக்காரியா?
மந்திரவாதிட்ட போய் பில்லி சூனியெல்லாம் வச்சுக்கிட்டு அலையுதாக. பிறகு இவங்கள சூனியக்காரின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல?
ஐயோ கடவுளே, நான் எங்க போனாலும் ஏழரை சனி என் பின்னாலேயே விரட்டிக்கிட்டு வருதே.
யாரை பார்த்து ஏழரை சனி நீங்க?
நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு போறேன், உனக்கு ஏம்மா கோவம் வருது?
நெட்டச்சி, சூனியக்காரங்க கிட்ட எல்லாம் உனக்கு என்ன பேச்சு? பேசாம வா, நம்மளுக்கு நேரம் ஆயிட்டு. நம்ம கோயில் கூட விஷயமா போய்கிட்டு இருக்கோம், சூனியக்காரிட்டெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கே, வா போவோம்.
அடியே மாலா, என்ன கொழுப்பா, யார பார்த்து சூனியக்காரின்னு சொல்லுதே?
ஏம்மா, நாங்க ஒன்னும் எதுவுமே சொல்லலம்மா. மந்திரவாதியெல்லாம் பார்த்து பில்லி சூனியம் வச்சுக்கிட்டு அலையிற ஆட்களை சொன்னோம். உனக்கு ஏன் கோவம் வருது?
அப்படியா? எனக்கெல்லாம் கோவமே வரலம்மா.
அப்படி சொல்லிட்டு இடத்த காலி பண்ணு.
உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு நிக்க முடியாதும்மா. காலையில தின்ன 3 தோசையும் செரிச்சு போயிரும். நான் போயிட்டு வாரேன்.
எத்தை மாவு வாங்கிட்டு வந்துட்டேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடவா?
கேப்பமாவா, ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாக்கா, நான் முழு கேழ்வரகு வாங்கியிருக்கேன். மாலாக்கா மாவு வாங்கியிருக்காங்க.
எதுனாலும் சரி டி, அவங்க அரைச்சிக்கிடுவாங்க, நீங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துருங்க. லட்சுமிக்கா, நீங்க மாவு வாங்கி கொடுத்துட்டீங்களா?
நான் என்ன வாங்கி கொடுக்கல டி, நான் நாளைக்கு தான் வாங்கி கொடுப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ராதா, நீ கொடுக்கலையா?
நானும் நாளைக்கு தான் கொடுக்கணும். நாளை கழிச்சு தானே கூழ் ஊத்துவாங்க, நாளைக்கு கொடுத்தா போதும்.
சரி, அப்போ நாங்களும் நாளைக்கே கொடுத்துருக்கலாமோ?
அதெல்லாம் இருக்கட்டும் டி, பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டு வாங்க. நன்கொடை துட்டு கேட்டார்ல, அப்படியே அதையும் கொடுக்க போறீங்களா?
இல்லைக்கா, மாத கடைசியில் யார் கையில் துட்டு இருக்கு? ராமு வேற இப்போ தான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. துட்டெல்லாம் கிடையாது. மாதம் பிறக்கட்டும், சம்பளம் வந்த பிறகு பார்ப்போம்.
நானும் கொடுக்கலக்கா. கூழ் ஊத்துறதுக்கு கேப்ப மாவு வேணும்னு கேட்டாரு. சரி, அது ஒரு 50 ரூபால செலவு முடிஞ்சிரும், அதனால சரின்னு வாங்கிட்டு போறேன். 500 ரூபால இப்ப கொடுக்க முடியுமா? அடுத்த வாரம் பார்ப்போம்.
எல்லாம் இந்த ராணி அக்காவால வந்தது. தலைவர் ஒரு நாள் நம்மகிட்ட எதுவுமே கேட்க மாட்டாரு, எல்லாமே அவர் தான் செலவழிப்பாரு. இந்த ராணி அக்கா பஞ்சாயத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு கெடுத்து விட்டுட்டே. ஆமாட்டி, என்னன்னே தெரியல, வர வர இந்த ராணி அக்கா நிலையில்லாம நிக்கி.
அதுதான் நல்லா தெரியுதே, நந்தினி மேல உள்ள கோவத்தை நம்ம மேல காட்டுதாக. இவ்வளவு நாள் நல்லா தானே இருந்தாங்க, இப்போ தானே இவங்க இப்படி இருக்காங்க.
அவங்க கோவச்சுக்கிட்டு இருந்தா இருந்துட்டு போட்டோம், அதுக்குன்னு நந்தினி பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க முடியுமா? ராணி அக்கா என்கிட்ட என்ன சொன்னிச்சு தெரியுமா? இந்த மகளிர் குழு துட்டெல்லாம் மாசம் பிறக்கட்டும், அதுக்கு பிறகு கேட்டுக்கிடுவோம்னு இருக்கக்கூடாது. யார் யார் எப்ப எப்ப பாக்கியோ பார்க்கும் போதெல்லாம் துட்ட கூட துட்ட கூடன்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் தருவாளுக அப்படின்னு சொல்லுது.
ஆமா, பார்க்கும் போதெல்லாம் துட்டு கேட்பாங்க, கேட்டோன்னு அள்ளி அள்ளி கொடுத்துருவோம் பாரு.
ஆமாப்பா, அது ஒரு பெரிய பிரச்சனை. போன மாசம் கொடுக்கலன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கல்ல, இனிமெல்லாம் கரெக்டா கொடுத்துறணும். அது பேசுற அளவுக்குலாம் வச்சுக்கிட கூடாது.
தலைவர் பொண்டாட்டினோன்னு ஓவர திமிரெடுத்து போய் அலையுது.
விடுங்கட்டி, நம்ம பேசி என்ன ஆக போகுது? அவங்கெல்லாம் பணக்காரவுங்க. அவங்க என்ன சொன்னாலும் நம்ம சரி சரின்னு தலையை ஆட்டித்தானே ஆகணும்.
அத்தை பாட்டி என்ன இப்படி பேசுதீங்க? அப்படியெல்லாம் தலையாட்ட முடியாது.
சரி டி, வள வளன்னு பேசிக்கிட்டு நிக்காதீங்க. ரெண்டு பேரும் போய் மாவு கொடுத்துட்டு வாங்க.
மாவு கொண்டு கொடுத்துட்டு அப்படியே குற்றாலத்துக்கு போறதுக்கு எவ்வளவு துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாரோம்.
நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாரும் வீட்டை பார்த்து ஓடிடாதீங்க, இங்கேயே இருங்கண்ணே. போயிட்டு வந்த பிறகு கோயில் கொடையை பற்றி பேச வேண்டியிருக்கு.
கோயில் கொடை பத்தி பேச என்ன இருக்கு? சரி போயிட்டு வாங்க டி, இங்கே இருக்கேன். இந்த தலைவர் திடீர்னு பஞ்சாயத்தை கூட்டி கோயில் கொடைன்னு அறிவிச்சிட்டாரு. சரி, அதாவது வருஷ வருஷம் ஆடி மாசம் கோயில் கொடை வைப்பாங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. குற்றாலத்துக்கு வேற திடீர்னு போகணும்னு இழுத்து விடுதாரே, அதுக்கு வேற செலவாகுமே. இவளுகெல்லாம் வேற என் கூட சண்டை போட்டுட்டு கிடக்காளுக. ஊரு பூரு சண்டை இழுத்து வச்சிருக்கே, குற்றாலத்துக்கு எப்படி போக? இவளுக்கு மூஞ்சில முழிக்கணும். அதுக்குன்னு அந்த மூஞ்சிகளை பார்க்காமையா இருக்க முடியும்? வேற வழி இல்லை. குற்றாலத்துக்கு போனா நல்லா ஜாலியா இருக்கும். எப்படியாவது பெயிற வேண்டியதான். செல்வி, என்ன செய்த? வாட்டி பாத்திமா வா. இருட்டி, என்ன எங்க வீட்டு பக்கம் வந்திருக்க? குற்றாலத்துக்கு நீயும் வாரியான்னு கேட்க வந்தேன். நீ போறியாட்டி? நான் போகலன்னு தான் சொன்னேன். ஆனா எங்க வீட்டுக்கார பிள்ளைகள கேட்க மாட்டேங்காங்க. ஏம்மா நீயும் போயிட்டு வாமா, நாங்க பாத்துக்கிடுவோங்காங்க. சரி என்ன செய்ய, அதான் போவோம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படியாம்மா, நீ எல்லாம் போற, ஆனா நான் வருவேனா இல்லையான்னு தெரியலையே. நீயும் வா செல்வி, நல்ல ஜாலியா இருக்குமே. நான் வர்றது பிரச்சனை இல்ல, நான் வந்த இந்த ஊர்க்காரிகளாம் சண்டை போடுவாளுக. என்னைய பார்த்தாலே அவளுக்கு எரிஞ்சு எரிஞ்சு உழுதாளுக. பிறகு எப்படி வர முடியும்? சண்டைக்கு நிப்பாளுகளே. உன்கிட்ட போய் யாரு சண்டை போட போறா? யாரும் சண்டை போட மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து போனாதான் நல்ல ஜாலியா இருக்கும் செல்வி, நீ வா. அப்படி சொல்லுதியா? சரி, அப்ப நானும் வாரேன். சரி செல்வி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை தாயே, அதுக்கு தான் வந்தேன். வந்த வேலையை மறந்துட்டேன். அதானே பார்த்தேன், சோழியும் குடுமையும் சும்மா ஆடுமா? கருவேப்பிலைக்கு தான் வந்தியாக்கும். குழம்பு தாளிக்கலான்னு போனேன், அந்த நேரம் பார்த்து கருவேப்பிலை இல்ல. கருவேப்பிலை இல்லாம தாளிச்சு நல்லாவே இருக்க மாட்டேங்கி. அதான் சரி கொஞ்சோண்டு வாங்கிட்டு போவோமேன்னு வந்தேன். அதை கேட்கறதுக்கு ஏம்மா கூச்சப்படுதே? கொஞ்சோண்டு கருவேப்பிலை தானே, நான் கொடுக்க மாட்டேனா? நான் நல்லா இருக்கணும்னு நீ எனக்காண்டி வந்து சொல்றதுக்கு வந்திருக்க. உனக்காண்டி ஒரு கருவேப்பிலை கூடயே கொடுக்க மாட்டேன். நான் உனக்கு என்னதுனாலும் செய்வேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் செல்வி, கருவேப்பிலை மட்டும் போதும். சரி பாத்திமா, இரு கருவேப்பிலை கொண்டு வரேன். ஹலோ, வீட்ல யார் இருக்கீங்க? உள்ள வரலாமா?
யாரது வெளியே நிக்கிறது? உள்ள வரலாமா? வாங்க வாங்க, யாருன்னு பாப்போம். யாரு மனைவி? பார்க்க புதுசா இருக்கு, சினிமா நடிகை மாதிரிலாம் இருக்கே. நாங்க பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்கோம். அப்படியாம்மா, புதுசாவா வந்திருக்கீங்க? எனக்கு தெரியாம போயிட்டே. வாமா உட்காரு. உன்னை பார்த்தாலே நல்ல பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கியே. ஆமா ஆமா, நான் பணக்காரி தான். ஆஹா, இந்த பிள்ளை பணக்காரின்னு சொல்லுதாலே, இவளை விடக்கூடாது. எப்படியாட்டு பேசி ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கிடணும். அந்த லட்சுமி கூட்டத்துக்கு போயிட்டான்னா அவ்வளவுதான், பிறகு நம்ம கூட சேர மாட்டா. அதுக்கு முன்னாலேயே நம்ம இவளை ஃப்ரெண்ட் ஆக்கிரணும். நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டுல இருக்கீங்களா? நான் இந்த வீடு இல்லம்மா, நான் பக்கத்து வீடு. கருவேப்பிலை வாங்கிட்டு போக வந்தேன். அப்படியாக்கா, உங்க பேர் என்ன? என் பேரு பாத்திமா. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. என் பேரு செல்விமா. என் பேரு மதுமிதா, மதுன்னு கூப்பிடுவாங்க. பேரும் அழகா இருக்கு, நீயும் அழகா இருக்கம்மா. உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே, நல்ல அழகா இருக்கியே. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பேசுவீங்க. இதுக்கு முன்னால உங்க ஊர்க்கார பொம்பளைங்கிட்ட நான் போய் பேசினேன், அவங்க யாருமே சரியாவே பேசல. எனக்கு அவங்க யாரையுமே பிடிக்கவே இல்ல. இதுக்கு முன்னால போய் பேசினானா யார்கிட்ட பேசியிருப்பா? அந்த லட்சுமிட்ட பேசியிருப்பாளோ? லட்சுமிட்ட பேசியும் அவ கூட சேராம நம்ம கிட்ட வந்திருக்கான்னா இந்த பிள்ளைய விடக்கூடாதே. ஏம்மா, இந்த ஊர்ல நீ யார்கிட்ட பேசுன? ஒரு பொம்பளை நல்ல குண்டா இருந்துச்சு, கொண்டை போட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு பிள்ளை ஒல்லிய நெட்டையா இருந்துச்சு. அதுக்கு பிறகு நிறைய ஓல்டு லேடிஸா இருந்தாங்க. அதுல யாருன்னு தெரியல. கரெக்ட், அவளுகதான், அவளுகளே தான். அந்த கூட்டத்திலேயே போய் பேசுனேன். அவளுக்கு விளங்காதவளுகளாச்சே. ஆமாக்கா, தெரியாம போய் பேசிட்டேன். அவங்க யாருமே சரியே இல்ல. அவங்கள பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு? நாங்க எல்லாரும் குற்றாலத்துக்கு போறோம், நீயும் வாரியா? குற்றாலத்துக்கா? எப்ப போறீங்க? நம்ம ஊர் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து வேன் பிடிச்சு போறோம். இந்த வாரம் சனிக்கிழமை விடிய காலம் கிளம்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வருவோம். நீயும் வாரியா? அப்படியா? எனக்கு எங்கேயாவது போகணும் போலதான் இருக்கு. எங்க வீட்டுக்காரர் என்னைய வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்காரு. எனக்கு வெளியே போகணும்னு ஆசையா இருக்கு. நானும் வாரேன். நான் வந்தா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கல்ல? எவ கேப்பா, நீ எங்க கூட வா, நாங்களும் உன்னைய கூட்டிட்டு போறோம். அப்பனா சரி, நானும் வாரேன். அப்ப உன் பேரை எழுதிக்கிட்டதொன்னு ஆளுக்கு 1000 ரூபாய் கேட்டிருக்காங்க. நீ 1000 ரூபாய் தாரியா? 1000 ரூபாய கொடுக்கணும். சரி, எப்ப கொடுக்கணும்? நாளைக்கு நாங்கெல்லாம் போய் துட்டு கொடுக்க போறோம். அப்ப நீயும் வா, சேர்ந்து போய் கொடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா, நீங்க போகும்போது சொல்லுங்க, நானும் வாரேன். எனக்கு புதுசா ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கீங்க. உங்க ரெண்டு பேரையும் விடுவேனா? இருங்க, ரெண்டு பேருக்கு காப்பி கொண்டு வரேன். காப்பி கிடக்கட்டும் செல்வி, முதல்ல கருவேப்பிலை கொண்டு வா. அங்க குழம்பு அடுப்புல கிடக்கு. ஆ கொண்டு கொண்டு வரேன். ஆனா காப்பி குடிக்காம உங்க ரெண்டு பேரையும் விட மாட்டேன். அடியே லட்சுமி குண்டம்மா, என்னையே அடிச்சிட்டியா? உன்னைய சும்மா விட மாட்டேன். எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டல்ல? பாரு, எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம். தானா சேர்ந்த கூட்டமா? இவ கூட்டத்துல மனுஷி சேருவாளா? கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஓசில வாங்குறதுக்கு இவட்ட என்னெல்லாம் பேச வேண்டியிருக்கு.